வணக்கம். ஸ்டாலின் வழியை பின்பற்றுங்கள். காங்கிரஸ் கட்சிக்கு soniya gandhi போட்ட ஆர்டர். அதிர்ச்சியில் பிரதமர் Modi மற்றும் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ஒரு காலத்தில் அதிமுகவின் மிகப்பெரிய வாக்கு வங்கியாக இருந்தது பெண்களின் வாக்கு வங்கிதான். பெண்களின் வாக்கு வங்கிதான் அதிமுகவின் வெற்றிகளுக்கான மிகப்பெரிய சோர்ஸாக இருந்தது. ஆனால் தற்போது அதிமுகவின் இந்த வாக்கு வங்கியில் திமுக கை வைத்து விட்டது. அதாவது மகளிர் உரிமை தொகை, இலவச பேருந்து, புதுமை பெண் திட்டம் உள்ளிட்ட பெண்களுக்கான திட்டங்கள் மூலம் தமிழ்நாட்டில் திமுக அதிமுகவின் பெண்களுக்கான வாக்கு வங்கியை அப்படியே தங்கள் பக்கம் இழுத்துவிட்டது. கிட்டத்தட்ட அதிமுகவின் அஸ்திவாரத்தில் கூட திமுக கை வைத்து விட்டது என்றுதான் கூற வேண்டும். குறிப்பாக இப்போதெல்லாம் பெண்கள் வாக்குகள் அதிகம் வந்தால் அது திமுகவுக்கு தான் என்று கூறும் அளவிற்கு அதிமுகவின் அஸ்திவாரத்தை தகர்த்தெறிந்து விட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின். இந்த நிலையில் தற்போது லோக்சபா தேர்தல் நடந்து வரும் சூழலில் திமுகவின் ஸ்டைலை தேசிய அளவில் காங்கிரஸ் கட்சியும் கடைபிடிக்க தொடங்கியுள்ளது. உதாரணமாக கர்நாடகாவில் இதே இலவச பேருந்து உரிமை தொகை திட்டம் அங்கே காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்க முக்கிய காரணமாக இருந்தது. அந்த வகையில் லோக்சபா தேர்தலிலும் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக இது மாறியுள்ளது. இமாச்சல பிரதேசத்திலும் காங்கிரஸ் கட்சி வெல்ல இதுவே காரணமாக இருந்தது. அதன்படி தற்போது தேசிய அளவில் பெண்கள் வாக்குகள் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக செல்ல தொடங்கியுள்ளது. இதன் காரணமாகவோ என்னவோ தாலி சென்டிமெண்ட் பற்றி Modi அவர்கள் திடீரென மேடைகளில் பேச தொடங்கியுள்ளாரோ என்று எண்ண தோன்றுகிறது. மேலும் ஏற்கனவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வழியை பின்பற்றி காங்கிரஸ் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியில் பெண்களுக்கான திட்டங்கள் பல இடம்பெற்றுள்ளன. அதன்படி ஒவ்வொரு ஏழை குடும்பத்திற்கும் நிபந்தனையற்ற பணப்பரிமாற்றமாக ஆண்டுக்கு ரூபாய் ஒரு லட்சம் வழங்கும் மகாலட்சுமி திட்டத்தை தொடங்க காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது. அதாவது ஏழை குடும்பங்கள் அடையாளம் காணப்பட்டு இவர்களின் வீட்டு பெண்களுக்கு வருடம் ரூபாய் ஒரு லட்சம் வழங்கப்படும். அந்த தொகை குடும்பத்தின் மூத்த பெண்ணின் வங்கி கணக்கில் நேரடியாக பரிமாற்றப்படும். வீட்டில் பெண் இல்லாவிட்டால் அது குடும்பத்தின் மூத்த உறுப்பினரின் கணக்கிற்கு மாற்றப்படும். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மத்திய அரசு வேலைகளில் ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு ஒதுக்கும் என்று காங்கிரஸ் கட்சி தேசிய அளவில் அறிவித்துள்ளது. காங்கிரஸ் கட்சியின் இந்த திமுக ஸ்டைல் அறிவிப்பு பெண்களுக்கு தேசிய அளவில் காங்கிரஸ் பக்கம் கவனத்தை திருப்ப தொடங்கியுள்ளது. தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்களது வழியை பின்பற்றி தற்போது காங்கிரஸ் கட்சி லோக்சபா தேர்தலில் திட்டங்களை வகுத்திருப்பதால் இது பிரதமர் Modi மற்றும் பாஜகவிற்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. லோக்சபா தேர்தலில் முதலமைச்சர் mk Stalin அவர்களது வழியை பின்பற்றி பாஜகவிற்கு மிகுந்த நெருக்கடி கொடுத்து வரும் காங்கிரஸ் கட்சியின் இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.